வர்றார் மாப்பிள்ளை வர்றார் மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ளை பத்த அம்மா வர்றார் சாராய வண்டியிலே.
ஏய் ஏய்
பாரு மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், எங்க வர்றார் மாப்பிள்ளை வர்றார், எங்க வர்றார்? எப்ப போற மலிக்க, எப்ப போற மலிக்க, இப்ப போற மலிக்க, சாமி அப்பா சரணம் அப்பா, சாமி அப்பா சரணம் அப்பா, சாமி அப்பா.
ஐயோ ஐயோ
அப்பா அடிக்குது. என்ன வேகமா மாப்பிள்ளை குளிச்சாரு, அப்பா அடிக்குது போறாரு.
ஏண்டா மாப்பிள்ளை இப்படிதான் கூப்பிட்டு வருவியா?
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை எங்கிருந்து வர்றார்? பொண்ணை வைக்க போல கெடுத்துட்டு வர்றார்.
ஏய், ஒரு டம்பு போட்டு ஊர் ஊரா சொல்லி வந்துரு.
சொன்னாதான் நாட்டு மக்களுக்கு தெரியும்,
ஏண்டா அனைவருக்கும் தெரிஞ்ச அவமானமா இருக்குடா எங்களுக்கு. உட்காருடா.
எல்லாருக்கும் தெரியும்.
டேய்
பார்த்தது நான் மட்டும்தான்.
சரி உட்காரு.
எனக்கு ஒரு ரவுண்டு கொடு.
டேய்
ஐயோ ஐயோ, என் வாழ்க்கையே போச்சு.
அது வைக்க போல போச்சு. உட்கார். அடுத்தது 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 அடுத்தது.
திக்குவாய் முண்டமே. அடுத்தது மணப்பெண்.
ஏய் வாராயோ தோழி வாராயோ, நல்ல நல்ல குங்குமூட்டி வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, நல்ல நல்ல குங்குமூட்டி வாராயோ.
ஏ கீரி புள்ளவாயா, இங்க வாங்க.
சொல்லுங்க ஐயா.
என்ன இது முக்காடு?
நான் ஐயா
டேய் என்ன இது முக்காடு? ஏண்டா இளவரசி அழைத்து கொண்டு உட்கார வைக்கும் போது மணப்பெண்ண இப்படி முக்காடு போட்டு உட்கார வைப்பாங்க.
சொல்லுங்க ஐயா. நாங்க மூடிதான் தாலி இருப்போம் ஐயா.
டேய் மன்னருடைய ஜாதி வாட்டா அப்படி கிடையாது. நாட்டு மக்கள் அனைவரும் பார்க்கணும். திரையிடு. டேய்
முட்டை துணை போட்ட
ஐயா பொண்ணு ஊமுல அடி வாங்கிருச்சு, நம்ம இட்டுன்னு வந்துட்டேன்.
டேய் திக்குவாய் முண்டமே, ரூம்ல ரெடி ஆயிட்டு இருந்தாங்க.
ஏண்டா
அவசர கல்யாணம், நான் வேகமா போன பாரு, கை பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஏய் யாருமே
ஏண்டா மணப்பெண்ணுக்கு ஒரு தோய் படுக்கு
யாருன்னே தெரியாது இஷ்டம் வருவியா?
இது அவசர கல்யாணம்லாம் இது.
விசாரம் தெரியாதாடா உனக்கு?
டேய் தோழி பண்றா இது மணப்பெண் இட்டுனோடா போட.
சரி போட்டோம் தளபதியாரே, போட்டோம், அவளே உட்கார வைங்க.
ஏன் இன்னொரு ரவுண்ட் பாத்துக்கா. ஏன் ஏற்கனவே எங்க கெட்டு போயிருக்குது.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
குணமிருக்கு குணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
டேய்
மாமியார மதிக்கணும், கணவனையும் மதிக்கணும். ஓடாடி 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 ஊர் மேல போலாம். ஓடாடி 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 ஓடாடி
ஓடி பிடுங்க ஓடி பிடுங்க.
ஓடாடி ஓடாடி ஊர் மேல போலாம்.
டேய்
ஓட அப்படியே. டேய் அப்படியே உங்க ஊர் அவங்க வீட்டுக்கு எத்து போடு.
அப்படியே ஓய்ஞ்சு போடுங்க ரெண்டு பேரும்.
ஐயா பொண்ணுதான் ஊர் மேல போகணும்னு ஆசைப்பட்டுச்சு.
டேய்
டேய் ஊர்வலம் அது முடிஞ்ச உடனே போவாங்க, நேர்த்தியாவா கூட்டு போவாங்க. வராங்க
அவன் மட்டும் வைக்கும் போது ஒரு ரவுண்ட் கூட்டு போலாம், நான் ஒரு ரவுண்ட் கூட்டு போயிட்டு வரேன்.
எங்க நீ வேற எங்கன்னா ஏறி கறிக்கா தள்ளிவிடு.
வைக்கும் போறீங்க
டேய் இன்னோடாங்க
லோட தெரியாத மிச்சம்.
சரியா? நீ அந்த வேலை தான் கேற. வேன்ல உக்காடுறானாக்கா அவங்க கூட தான் உக்காடுற, ஆம்பளைங்க உக்காடுற. வா அங்க வா, இன்னொரு சும்மா வாங்க.
டேய் ஏடா கூட்டம் போனே அப்படியே கூட்டம் போடுறதுனடா பாவி. ஏடா டேய் உட்காத்தா
உக்காருங்க ஐயா, உக்காருங்க ஐயா, உக்காருங்க ஐயா.
டேய்
சொல்லுங்க ஐயா.
மாப்பிள்ளை வந்தாச்சு, மணப்பெண்ணும் இருக்குது. சீக்கிரம் எங்கடாங்க திருமணத்திற்கு வேண்டிய சீக்கிரம் ஓட ஓட.
இந்த பூஜை சாமான் எத்தனை ஐயா? எத்தனை ஐயா?
இளவரசரே பக்கத்துல உட்காருங்க,
தளபதியாரே பக்கத்துல வேணாங்க, நீ உட்காரணுமா?
பக்கத்துல உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க பக்கத்துல.
நாரா
டேய் விளக்கேத்துறா, விளக்கேத்துறா, வாங்கங்க.
டேய் நல்லா ஏத்துறா வழுக்க.
டேய்
ஏத்த நோக்கம்
கை ஓதுத்து உனக்கு
ஏண்டா விளக்கேத்திட்டியா?
ஏத்துட்டேன் ஐயா.
நீ ஏத்த.
டேய்
டேய் மஞ்சள் குங்குமம் எல்லாம் இருக்குது,
வழுக்குறடா கீழே.
எல்லாம் இருக்குது ஐயா, எல்லாமே இருக்குது ஐயா, எல்லாம் எல்லாமே இருக்குது ஐயா.
ஆ மாலை எல்லாம் இருக்குதா, தாலி இருக்குது, எல்லாமே இருக்கு. திருமணத்துக்கு வேண்டிய எல்லாமே இருக்கு. டேய் ஐயர் எங்கடா முக்கியமா?
ஐயா எனக்கு தெரிஞ்ச நரசு மயிர் இருக்கிறாரு ஐயா.
டேய் திக்குவாய் மட்டுமே. நரசிம்ம ஐயர்.
டேய் ஐரே,
ஏய் தத்தரித்தா தத்தரித்தா.
ஏண்டா
ஏண்டா அம்பி, இங்க கொளத்தங்க எந்த பக்கம்?
ஏய் சுப்பகார ஐயரே,
டேய் கொளத்தங்கார ஏன் கேட்டுக்கிற நீ?
காரியம் தான் அட்வான்ஸ் கொடுத்தான்.
ஏய் சுப்பகார ஐயரே
டேய் ஐரா சுபகாரியம் இங்க நடக்கணும்.
காரியம் தானே சுபகாரியம்.
டேய் சுபகாரியம் சொல்றேன்.
ஏண்டா அம்பி,
ஏண்டா டேய் உனக்கு வேற ஐடியா கிடைக்கலையா?
ஏண்டா அம்பி படிக்காது.
ஐயா அவசர கல்யாணம் ஐயா.
ஏன் நொண்டி ஐயரை கூட்டின்னு வருவேன்?
ஓ அது ஒண்ணும் இல்லை, நண்டு வழியில கால் விட்டும் பாரு, கால் திருப்பிக்கிச்சு.
மந்திரமாவது ஒழுங்கா வருமா?
யாரு பார்த்து என்ன வார்த்தை கேக்குறா?
மந்திரம் சொல்ல தெரியுமான்னு கேட்டேன்.
தருண
அடாடாடாடாடாடா அருமை அருமையான.
தருண
ஏ ஐரா யோ எந்த ஊர்ல உனக்கு பூணூல் வந்து சிகப்பு கலர்ல போட்டுக்கிறாங்க?
போன காரியத்துல தொலைஞ்சு போச்சு பூணூலு. அதான் இந்த காரியத்துக்கு சோப்பு நூல் போட்டான்ட்டேன்.
யோ வளம் இருந்து இடம் போடணும். என்ன இதுடா இடம் போட்டு வச்சுக்கிற?
யாரு நான் கலப்பயிர் எப்படின்னா போட்டாரு நான். ஏண்டா அம்பி, பச்சரிசி வாங்கிட்டு அஞ்சு கிலோ,
மந்திரமாவது. யோ அஞ்சு சிற்பம் இருக்குது ஐயரே.
நெய் வாங்கிட்டியா, கத்திரிக்காய் வாங்கிட்டியா, உருளைக்கிழங்கு வாங்கிட்டியா, முருங்கைக்காய் வாங்கிட்டியா,
நெய் மூணு டின்னு இருக்குது. கத்திரிக்காய் இருக்குது அஞ்சு கிலோ. உருளைக்கிழங்கு பத்து கிலோ இருக்குயா? யோ மன்னர் வீட்டு கல்யாணம் நிறைய இருக்குதுயா.
தர்பா தர்பா கல்யாணத்தீங்களா?
யோ தர்பணத்துக்குங்க.
ஏய்
தர்பா வாங்க மாட்டீங்களா? ஏண்டா அம்பி, ஓலவா காடு வாங்கிட்டீங்களா?
யோ ஐயரே ஓலை ஓலை கருடை இருக்கு.
மாமி விரும்பி சாப்பிடுவாதான்.
டேய் உங்களால தான் கருவாடு.
ஏய் என்ன நோண்டிக்கிறாங்க? ஐயர் வந்து நோண்டிக்கினா இருக்கிறானாப்பா. என்னடா புள்ளி பார்த்தா யார் இங்க நோண்டத்தியா? ஐயருக்கு மரியாதை கொடுத்தாவில கம்நாட்டி பார்த்தவனே, திறனுக்கு போந்தவனே,
டேய்
ஏய்
எப்படி அவங்க அப்பா வளர்த்தான்?
ஐயா
யோ ஐயரே என்ன இது?
ரவுடி ஐயர் நான்.
ஐயர் கூட ரவுடி ஆயிரீங்களா பாவிங்க?
உங்க பொண்ண கருப்பு ஆயிடுச்சு.
ஏய்
ஐயா நமஸ்காரம், நமஸ்காரம் ஐயா, நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் மாப்பிள்ள, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
யார் ஐயர் போய் என்றான்.
இந்த கல்யாணமே பிடிக்கல ஐயரே, எனக்கு கல்யாணமே வேணாம்.
அங்க வைக்க போறோம்.
வெக்கமா இருக்காத உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் ஆத்துல மாமி கூட வரல நெல்லி சின்ன மாதிரியா நியூஸ் காதுக்கு வந்துச்சு.
அது கொஞ்சம் போயிடுச்சே.
இங்கே வந்துச்சா?
லேடியால சேர்த்தா நாளைக்கு
சரி உக்காருங்க.
என்ன பொண்ணு வந்து குஞ்சு பாத்துக்கினாக்குது.
யோ ஐரா குடிஞ்சு பாக்குறாங்க.
வெக்கம் வெக்கம்.
தலை குடி அதாவது வந்து
என்ன மன்னர் என்ன வயிற்றுக்கு என்ன சாப்பிட்டு பீ சாப்பிட்டு வந்துக்கிறான்.
ஏய்
டேய்
என்ன அம்பி, ஐயருக்கு சூத்துக்கு மணி அங்க
எங்கடா மனக்கட்ட?
ஆச்சரியத்தை சொல்லிடுறியா? நாளைக்கே வரும் ஐயா.
இப்பதான் ஆச்சாரியர் சொல்லிக்கிறியா?
ஆமா.
அட உங்க அம்மால சார பாம்பு இருக்கும்.
ஏய் யார் அம்மாடா?
அடங்கோத்தா திருவண்ணாமலை கோபுரம் முட்டன்னா எட்டுக்கோ எட்டுக்கோ எட்டுக்கோ. ஏன்டி இப்படி வாடி இப்படி வாடி. ஐயருக்கு பொண்ணு பக்கத்துல தான் மந்திரமே வரும்.
வா.
டேய்
ஐயரே, நாத்த முடிச்ச ஐயரே.
யோசியா.
சுதி சுதி பிடிக்கிறேன்.
யோ, என்னத்தையும் அமுத்தியாத.
அது எப்படி அமுத்த முடியும்?
வாலி கம்பெனி போட்டு தொலையா என்ன?
அதெல்லாம் அமுத்துக்குள்ள வந்தா விட்டுடணும். நான் மாப்பிள்ளைய பிடிச்சிக்கிதான் வேற லவ் பண்றியா?
ஐயரே, இதெல்லாம் மக்கள்.
ஏன் கேக்குறேன்னா, இப்ப நான் கல்யாணம் படுத்தி வச்சிருவேன். நாளை பொண்ணு அந்த வழியா பொண்ணை வச்சுக்கா, இந்த பொண்ணு அவனா ஓடி போறோம்.
அடா பாவி.
மக்கள் என்ன கேட்பாங்க, இந்த நம்ம கல்யாணம் பண்ண வச்சா பொண்ணு ஓடி போச்சுன்னு சொல்லுவானுங்க. கேட்டுக்கணும் டீட்டெயிலா. நீ யாருன்னா லவ் பண்றியா?
ஆமா ஐயரே, இவன் வேணாம் வேணாம்.
யார் அந்த பையன் லவ் பண்றியா? ஏய், அந்த பையன் லவ் பண்ற?
இவன் டேய் ஐயரே, நான் வெளிநாட்டுல லவ் பண்றேன், இவன் வேணாம் எனக்கு.
வெளிநாட்டு லவ் பண்ற கம்யூனிட்டி ஏன்டா வைக்க போறது தெரியுமா? ஏய், ரவுடி ஆயிரம் நான் தங்கச்சும். ஏம்மா பொண்ணு மாப்பிள்ளைக்கு நலங்கு வைக்கணும். யாருன்னா கழுத்துல கவுர்ல ஏன் பயந்து வாங்க.
யோ, கைத்துல கவுரு இல்லாதவங்க எதுக்குங்க?
யாரு கூப்பிடுறா?
யாரு?
கல்யாணம் கன்னி பெண்களை கூப்பிடுறேன். ஏந்து வாங்கம்மா, எப்ப வாங்கம்மா, நலங்கு வைக்க வாங்கம்மா, ஏந்து வாங்கம்மா, வாமா, ஏந்து வாங்கம்மா. ஏமா
டேய் ஐயரே,
ஆயா பையன் தரேன், வெத்தலை பாக்கு தரேன், ஆளுக்கு ஒரு தாமால் தட்டு வச்சு தரேன், ஏந்து வாங்கம்மா.
ஐயரே, யாருக்குமே பிடிக்கல இந்த கல்யாணம். இந்த தம்பிக்கு கல்யாணம் பண்ணது யாருக்குமே பிடிக்கல.
ஏமா ஏந்து வாங்கம்மா.
ஏன் மூணு பேர் வாங்க.
ஏய் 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 ஏய்.
ஒரு மூணு பேர் வாங்கப்பா.
வாமா, ஏந்து ஏந்து வாமா, ஏந்து வாமா, ஏந்து வாங்கம்மா. ஆ, நலங்கு வைக்க பாட மாட்டீங்களா?
அப்படியே வைமா.
அப்படியே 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 அப்படியேம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
அக்கா, இந்த கல்யாணத்துக்கு நிக்கிறியா அக்கா?
தரி தரி. ஐயருக்கு ஐயருக்கு வைங்கம்மா, ஐயருக்கு வைங்க. தயிர்
போய் மாப்பிள.
தரி.
மேலே ஏறுமா.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
மைனா சாந்தியை மேலே ஏறுமா. நீ ஏறு மேலே.
ஆ, தலைவர் தண்ணி ஊத்தியா மொட்டை அடிச்சு விட்டு போடு.
என்ன
தரி
பொண்ணு மாப்பிள்ளைக்கே தடவுல, எங்க அக்கா போய் எங்க தடவிக்குது பாரு, நொண்டியா இருக்கு.
பொண்ணு மாப்பிள்ளை வைக்க மாட்டேன் கச்சேரிகளா?
உனக்கு முதல்ல மேக்கப் பண்ணிட்டு இருக்கிற.
மாப்பிள்ளை பண்ணிட்டு அப்புறம்
பொண்ணுக்கு தடவு.
பொண்ணு மாப்பிள்ளை வைமா மாவு பொண்ணுக்கு அத்தை பழகுது.
அது இல்ல.
தரி
மொழியே காணுமே.
வரும் வரும் வைமா வைமா வைமா
நல்லா இருக்கு. இலங்களுக்கு பொட்டு வச்சு கதைக்குதான்.
தூக்குமா ஊரெல்லாம் வச்சிருங்க என்ன.
எல்லாம் சுத்தி சுத்தி வச்சு விட்டு அப்படித்தான் இருக்குது.
தேங்காய் தேங்காய் முடியா
ஏமா வாழைப்பழம் கொடுக்குறேன், வாங்கல போல.
இரு உண்டம்மா, ஐயருக்கே வரல.
ஐயர் போய் பொட்டு வச்சு வந்துரு.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
போ போ. ம் ம் ம்
இதுக்கெல்லாம் பாஞ்சு பேர் வச்சுட்டாங்க, இன்னும் அஞ்சு பேர் நாங்கள் இருபது பேர் ரவுண்ட் பண்ணிடலாம்.
அதெல்லாம் வச்சாச்சு விடு.
பஞ்சாயத்து. ம்.
ஏண்டா அம்பி பங்காளிகளை வந்துட்டாங்களா இல்லையா?
யோ பங்காளிங்க எதுக்கு இங்க?
இல்ல பங்காளி கல்யாணத்துக்கு வர மாட்டாங்களா? அம்மாங்க அண்ணன் கல்யாணத்துக்கு கூப்பிடலாம் அப்படி பகிச்சு பறக்க சத்தத்துல நெட்டு கூட்டம் ஆரம்பிக்கும்.
சரி, எல்லாரும் எல்லாரும் இருக்காங்க.
ஆவாத வேதனா ஜாங்கிரி பி ஜகஸ்து.
இரு
உக்கார் உக்காருமா உக்காருமா, பொண்ணுக்கு அச்சியா நீ? முச்சலாம் முச்சலாம்.
தாய் குடுமில்லாத ஐயர் விரதத்துல இருக்கிறாரு. ஐயர் விரதத்துல.
ஐரா, யோ முகத்தை காயாது, முகத்தை தேங்காது.
எப்படின்னா ஐ பயிருக்கு தான் வரப்போகுது. பயிருக்கு அப்படியே எடுத்து போட்டேன்.
யோ ஐரா, ஒரு குடும்ப விளக்கை ஏற்றி வைக்கணும், அணைக்க முயல் கூடாது.
இந்த ஐருக்கு வழுக்கு அழிச்சு தான் பாய்க்கும்.
தாலி அரைக்க போறாட்டி
சுக்லா வரணும், சசி வரணும், சாரதா பின்னாடி வரணும், இன்னும் யாரு வரணும்?
இன்னும் மந்திரம் இருக்குது.
வில்ல வாசக்கார பொண்டாட்டி வரணும், மன்னர் வாசக்கார பொண்டாட்டி வரணும், ஈழ வாசக்கார பொண்டாட்டி வரணும், பொட்டிக்கார பொண்டாட்டி வரணுமா?
டேய்
ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கினி நக்கு.
ஏ ஓம கொண்டு ஆனாகுதா?
ஆ
யோ ஐயரே, என்ன ஸ்கூலா படிக்கிறாங்க? ஆக்கா காத்து வந்துங்கிற.
இல்ல இல்ல சமஸ்கிருதம் நோக்குது. எட்டுக்க எட்டுக்க எட்டுக்க. ஏன்டி இப்படி வாடி? ஐயருக்கு பொண்ணு பக்கத்துல தான் மந்திரமே வரும்.
ஆமா ஆமா
இப்படி வாடிய ஐயா நம்ம பொண்ணா ஏன் கேக்குறேன்னா, மாமி எட்டாவது குழந்தைக்கு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ஏன்
பொண்ணை போக சொல்லி தள்ளி முறை பேமெண்ட் வேணும் ஐயருக்கு. திங்காய நமகே, செவ்வாய நமகே, புதனாய நமகே, வியாழ நமகே, வெள்ளியாய நமகே, சனியாய நமகே, ஞாயிறாய நமகே.
ஐரா ஓம குண்டம் அங்க இருக்கு.
ஏன்டா அம்பி இங்க ஓம குண்டு இல்லை, அதான் இந்த குண்டத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி பல பேர் இந்த குண்டத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐரா என்ன ஐயோ
ஐயரு இத பால பேருன்ற.
என்ன ஏன் ஆயிரு இருந்ததா சனிய பீட ஏய்வருக்கு
யோ
ஏய்
அது மூஞ்சி பாரு எப்படி இருக்குது, கரமாந்திரம் சனிய கரமாந்திரம்
ஐயா நல்லா நல்லா கேளு.
ஏய் நெல்வேலை நெல்வேலை
ஏய்வர் ஐயர் போயா இருந்த ரவுடி ஆயிரு. நான்
ஐயா நெல்வேலை செய்யும் போது என்ன சொல்ற?
மூணா நாள் அத்துட்டு வந்துருப்பா நீ. ஆனா நான் ஐயர் போயா இருந்தது தருண
டேய் யோ ஐயரே,
மந்திரமே முடியல.
இப்படி விசிறி விசிறி ஐயருக்கு வேர்க்குது.
வேக்குது வேக்குது.
இதுதான் முக்கியமான மந்திரமே. எந்த அம்பி நான் சொல்ல சொல்ல கடை ஊ விட்டு வந்தேன்னா ஐயா உத்தரவா
யோ சம்மதமா?
யோ ஐரா
மாத்திக்க.
உத்தரவு எங்க மாமா உத்தரவு?
குருவே குருவே சாமி குருவே, அடியா விண்ணப்ப கேள்வையா.
ஆ
ஆந்து போடுறவனும் பீடி பிடிக்கிறவனும் சரக்கு அடிக்கிறவனும் போறவையில முள்ளு போறவனும் பெத்த தாய காலை எட்டி ஒதைக்கிறவனும் பூச்சியோருக்கு ஜோசி வாங்கி தரவனும் எவ்வளவு சொர்க்கத்துக்கு போனோம், எவ்வளவு நல்லவனுங்க.
ஆ போய்தான். ஆ
ஆந்து போடாதவனும் சரக்கு அடிக்காதவனும் பீடி பிடிக்காதவனும் போறவையில முள்ளு போடாதவனும் எவ்வளவு நரகத்துக்கு ஓடி போடணும். நாட்டுக்கு ஈஸ்லாம் நாட்டுல இருக்கவே கூடாது. காலியே கதவை தரி அரிச்சந்திரா வை விடு திரும்ப போட்டா. அடி ரதியா ரதி கிளியே, அடி ரதியா ரதி கிளியே, ரதி கேட்ட மன்மதனே. அடி ரதியா ரதி கிளியே, ரதி கேட்ட மன்மதனே. அட உங்க காலும் எங்க காலும் ஒத்தி விரிச்சுக்கிருந்தா ஒத்தி கீசிக்கிருந்தா உம்மால கீசிக்கினே. என் மாமா வருவாருன்னு, என் மாமா வருவாருன்னு நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். என் மாமாவை வர காணோம், அந்த மல்லிகை பூவாடை காணும் என் மாமா வர காணும். ஐயா ஆள் தான் மந்திரமா ஐயா.
டேய்
ராகு காலத்திலே முச்சிடணும்.
யோ, நல்ல நேரத்துல
நாய் நாய் ஐவுது.
ஏய், நாய் ஆயுது.
ஏய், இது நாழி ஆகுது.
ஏய் என்ன ஐயரு தெரியாது போய் சொல்லி தரியா? என்ன ஐயரு சொல்லித்தாரா?
யோ ஐரே மாலை கொடு.
தரின்னு தரின்னு
டேய் சொல்லாத.
சனி ஐவடுக்கு கரமாந்திரம்
ஏய்,
என்னடா அந்த மாலை அப்படி இருக்குது?
எப்படி இருக்கிறா? மூஞ்சி எப்படி இருக்கிறா அவனுக்கு பீட மறுமணாவா
என்னடா அந்த மாலை அப்படி இருக்குது?
மாலையா அவசர கல்யாணம் இல்ல, எனக்கு அட்வான்ஸ் கொடுக்க வந்தான் பாரு.
ஆ
மாலைக்கு சேர்த்து ரெண்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டான்.
ஆ
எங்குமே மாலை கிடைக்கல.
மாலை கிடைக்கல.
ஆரணி போன மாலை கிடைக்கல.
செஞ்சு போனியா?
போனேன் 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 போனேன்.
சேத்துப்பட்டு போனியா? செய்யாறு போனியா? வந்தவாசி போனியா? ஐரே சொல்லவே இல்லை.
நீ விட்டுட்டு இருக்கிற நான் என்ன பண்றது?
பாவியா.
எங்குமே மாலை கிடைக்கல.
மாலை கிடைக்கல.
மாலை வாங்கலாம் மண்ணு உதைப்பாரு.
உதைப்பாரு காலர்
மாலை எங்குமே கிடைக்கல.
கிடைக்கல.
வர்ற வெயில ஒரு தெருவில் கட்டில் ஒண்ணு போட்டு அது மாதிரி பெரிய ஒருத்தரை படுக்க போட்டு அவர் மேல காடா துணி போட்டு மூடி ஊர்ல இருக்கிற மாலை மட்டும் போட்டு வச்சுக்கிறாங்க.
கட்டில ஒண்ணு போட்டு படுக்க போட்டு.
அங்கிருந்து ரெண்டு மாலை வாங்கியாந்துக்கிறேன்.
டேய்
மட மடன்னு முச்சிட்டு கொடுங்க செத்து போனேன்னு கேட்பான்.
ஏண்டா இது சாவு மாலையாடா இது?
டேய் சாவ மால்றாதுரு வேறண்ணா.
சாவ மாலையா? ஐயா மாலை கடைக்கு போறோம். மாலை என்ன தொங்க விட்டுக்குது இப்படி. இது முகத்தை மாலை சாவு மாலை எழுதியா வச்சுக்குது. நம்ம தான் வாங்கி வந்து ஊஸ் பண்ணிக்கணும்.
யோ அது யூஸ் அது.
வர லூசு.
ஆனந்தா வாழ மாட்டேன்.
டைட்டா செக் பண்ண இப்போ.
ஏய் என்னடா?
யோ ஐரே என்ன பண்ணுகிற?
ராத்திரி குடிச்சினா
டைட்டா செக் பண்ணிட்டா டைட்டா இருக்குதானே? டைட்டா இருக்குது. மூணு நாள் ஆறாது, முப்பது நாள் அறந்துரும். நான் பம்பர் விட்டு குத்துறேன்.
யோ ஐரே முடியாங்க.
நீ கட்ட அப்பா கட்ட சொல்லட்டுமா? அப்பா கட்டிட்டு நீ குடும்பம் மாத்திக்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
டேய் எங்க போய் தான்
மத்திய மத்திய
மாமா, என்னை மனதார வாழ்த்துங்கள் மாமா.
மாமாவா?
மனம் போல வாழ எழுந்திருமா.
ஐயா ஐயருக்கு ஐயருக்கு பேமெண்ட் ஒண்ணு வரல.
அண்ணா, நீங்கள் என்னை வாழ்த்துங்க.
பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் மாமா.
அண்ணா வாருங்கள், நீங்களே என்ன மனதார வாழ்த்துங்க.
ஏ நல்ல முறையில இருங்க.
ஐயர்வாள் இப்படி வாருங்கோ.
ஐயர் தான் வைக்க போறதா லோல் பட்டுங்க.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேல?
Super super.
ஏதாவது குறை இருக்கா நோக்கு?
இது ஒண்ணு சரிப்பாட்டு வராது. நாளைக்கு அவங்க அம்மாவோட வச்சு சேர்த்துரு.
ஐயர்வாள் நீங்கள் என்ன மனதார வாழ்த்துங்கோ.
போச்சு கத்த பாரு, இது போச்சு.
எப்படி வாழ்த்துன்னு தெரியுமா?
எப்படிப்பா?
மூஞ்சில மீச வேணா மீசையில மூஞ்சி வச்சுக்கிறாம எப்படி வாய வாழ வாய தரணும் கூட தெரியல உனக்கு. பெரிய மனுஷனாக்கிற. ஐயோ நீ என்னைக்கு சாவியோ?
ஏய் வாழ்த்துடா, எனக்கு மட்டும் நீ போடும் போலுக்குது.
பதினாறு பத்து பத்து செத்து சீரு செருப்போட வாயமா இதுதான்
ஐயர்வாள்
வாழ்த்துட்டு
வாழ்த்தணும்.
என்ன இப்படி வாழ்த்துறீங்க? உங்க ஆத்திர எல்லாருக்கும் இப்படிதான் வாழ்த்துனீங்களா?
அது இது பத்துலாம் பக்காது, இது வேலைக்கு விசிறி போடும் மொத்த மாடு.
ஐயோ ஐயோ, நன்னா பேசுறேன்.
ஐயா ஐயருக்கு பேமெண்ட் ஒண்ணு கொடுக்கல, அடுத்து காரியத்துக்கு ஒண்ணு
நான் தர தர
ஆனந்தா ஏம்பா, நீ ஆசை வச்ச பொண்ணையே திருமணம் செய்து வச்ச வாழ்க்கையில் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
போகணும் நானு.
சேர்த்து வச்சுட்ட, சேர்த்து வச்சுட்டாரு.
ஏண்டா உன்னுடைய தங்கைக்கு ஒரு வரன் பார்த்து திருமணம் செய்து வச்சிடு.
சரி நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா நாட்டு மக்களை பார்த்துக்க, என்னுடைய மருமகளை பார்த்துக்க.
சரி சரி,
நானு கானகம் போறேன், வான் சுகம் போறேன்.
எங்க போறீங்க? நானே போறேன்.
போகட்டுமா?
இருங்க, அந்த நாடு நகர சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு போ.
ஆமா, எல்லாம் உண்டுதான்பா.
எழுதி வச்சுட்டீங்களா?
ஆ எல்லாம் எழுதிட்டு.
சரி நீ போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ அம்மா வரட்டுமா?
பார்த்து மாமா.
அண்ணா, நானும் மலரண்ணா போயிட்டு வரேண்ணா.
போயிட்டு வா,
போயிட்டு வரப்பா தங்கச்சி.
இளவரசரே, திருமணம் எளிதாக முடிந்து விட்டது. நான் சென்று வருகிறேன்.
போயிட்டு வாங்க.